அனைவருக்கும் வணக்கம். இது அறிவோம் ஆய்வகம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பார்க்க போகிறோம். லேபில் எதுக்காக பயோகெமிஸ்ட்ரி, பெத்தாலஜி, மைக்ரோபயாலஜிங்கிற மூணு மேஜர் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. பயோகெமிஸ்ட்ரி எதுக்காக அப்படின்னாக்க, ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு நபருடைய உடம்புல என்னென்ன வேதி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதன் அடிப்படையில் சிகிச்சை அளிப்பதற்காக பயன்படுகிறது பயோகெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட். பெத்தாலஜி அப்படிங்கிறது ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு நபருடைய உடலில் இருக்கக்கூடிய அணுக்களில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள், திசுக்களில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள், இவைகளை வச்சு அது என்ன வகையான நோய் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சு அதற்கேற்றாற்போல் சிகிச்சை அளிப்பதற்கு பயன்படக்கூடிய ஒரு department pathology department. Microbiology department பொறுத்த வரைக்கும் ஒரு நோய்வாய்ப்பட்ட நபருடைய உடம்புல அந்த நோய் ஏதாவது கிருமி தொற்றினால் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை கண்டறிந்து அந்த கிருமி தொற்றுக்கு எதிராக எந்த வகையான மருந்து மாத்திரைகள் கொடுக்கலாம் என்பதன் மூலம் சிகிச்சை அளிப்பதற்கு பயன்படக்கூடிய ஒரு.